ஏழாம் வகுப்பு முதல் பருவம் எண்ணியல். முழுக்களில் வகுத்தல் பயிற்சி ஒன்று புள்ளி நான்கு, கணக்கு எண் ஏழு. முப்பது நாள் நடைப்பயணத்திற்கு பிறகு நான் நாலாயிரத்தி எட்நூறு கலோரிகள் இழந்திருக்கிறேன். என் கலோரி இழப்பு சீரானது எனில் ஒரு நாளில் இழந்த கலோரியை காண்க. குழந்தைகளே, ஒருவர் தொடர்ந்து முப்பது நாட்கள் நடைப்பயணம் மேற்கொள்கிறார். அதாவது நம் ஆங்கிலத்தில் வாக்கிங் என்று சொல்லக்கூடிய அந்த பயணத்தை மேற்கொள்கிறார். அவ்வாறு அவர் நடந்ததனால் முப்பது நாட்களுக்கு பிறகு அவர் நாலாயிரத்தி எட்நூறு கலோரிகளை தன் உடலிலிருந்து இழந்திருக்கிறார் எனில் ஒரு நாளில் அவர் இழந்த கலோரி என்ன? இதற்கு நாம் வகுக்க வேண்டும். அதை எவ்வாறு செய்வது என்பதை பார்ப்போம். தீர்வு: முப்பது நாள் நடைப்பயணத்திற்கு பிறகு இழந்த கலோரிகள் சமம் நான்காயிரத்தி எட்நூறு. ஆகவே ஒரு நாளில் இழந்த கலோரியினுடைய அளவு நான்காயிரத்தி எட்நூறை முப்பதால் வகுத்தால் போதும். ஏனெனில் அவர் முப்பது நாட்கள் நடந்திருக்கிறார். இப்பொழுது நாம் இந்த கடைசியாக உள்ள பூஜ்ஜியத்தை கேன்சல் செய்து கொள்வோம். அதாவது நாலாயிரத்தி எட்நூறில் உள்ள கடைசி இலக்கமான பூஜ்ஜியத்தையும் முப்பதில் உள்ள கடைசி இலக்கமான பூஜ்ஜியத்தையும் ஒன்றை ஒன்று நீக்கிக் கொள்வோம். அதாவது நான்காயிரத்தி எட்நூறையும் முப்பதையும் பத்தாவது வாய்ப்பாட்டால் சுருக்கினோமானால் நமக்கு நானூற்றி எண்பது வகுத்தல் மூன்று என்று கிடைக்கும். இப்பொழுது நானூற்றி எண்பதை மூன்றால் வகுப்போம். பெட்டி முறைப்படி முதலில் நானூற்றி எண்பதை மூன்று பெட்டிகள் கொண்ட அந்த பாக்ஸில் போட்டுக்கொள்வோம். பிறகு மூன்றை வெளியிலே போட்டுக்கொள்வோம். வகுக்கும் எண்ணான மூன்றை வெளியிலே எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது ஒவ்வொரு இலக்கமாக நாம் வகுப்போம். முதல் இலக்கம் நான்கு. முதல் இலக்கம் நான்கு. நான்கிற்குள் மூன்று எத்தனை முறை வருமெனில் ஒரு முறை வரும். ஒரு மூணு மூன்று. இப்பொழுது நான்கிலிருந்து மூன்றை கழித்து எழுதிக்கொள்வோம். நான்கில் மூன்றை கழித்தோமானால் ஒன்று என்று கிடைக்கிறது. இப்பொழுது இந்த ஒன்றினை அடுத்த இலக்கத்திற்கு முன்பாக எழுதிக்கொள்வோம். பதினெட்டு என்று இரண்டாவது எண் கிடைக்கிறது. இப்பொழுது பதினெட்டில் எத்தனை மூன்று உள்ளது? ஆறு மூன்றுகள் உள்ளன. ஆறு மூணு பதினெட்டு. இப்பொழுது பதினெட்டிலிருந்து பதினெட்டை கழித்தோமானால் பூஜ்ஜியம். இந்த பூஜ்ஜியத்தை அடுத்த இலக்கத்திற்கு முன்பாக எழுதிக்கொள்வோம். பூஜ்ஜியமே தான் கிடைக்கும். பூஜ்ஜியத்தில் எத்தனை மூன்றுகள் உள்ளது எனில் பூஜ்ஜியம் மூன்றுகளே உள்ளன. பூஜ்ஜியத்திலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தோமானால் பூஜ்ஜியமே கிடைக்கிறது. ஆகவே ஈவு நமக்கு நூற்றி அறுபது. ஆக ஒரு நாளில் இழந்த கலோரிகளினுடைய அளவு நூற்றி அறுபது ஆகும். நன்றி குழந்தைகளே.